அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வா வா, ஒன்றும் ஆகாது, எல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான்.
துணை கூட யாருமே இல்லாமல் எத்தனையோ நாள் பார்டரில் தனியாக இருந்திருக்கேன். அப்போல்லாம் கூட நான் பயந்ததே இல்லை. ஆனால் என்னன்னே தெரியல, இன்னைக்கு ஒரே படபடப்பாக இருக்கு. ம், வாங்கிக்கோ. சொன்னா நம்ப மாட்டேன். இருபத்தி மூணு வருஷமா இதே ஊரில் தான் இருக்கேன். ஆனால் உன்னை பார்த்த பிறகுதான் இந்த ஊரே இம்புட்டு அழகுன்னு தெரிஞ்சுச்சு. உன்னை பார்த்ததுலேருந்து ஏதோ பைத்தியக்கார மாதிரி உன் நினப்பாவே சுற்றிக்கிட்டு இருக்கேன். சத்தியமா தங்கம், நான் கூட நினச்சிருக்கேன், ஏன்டா இந்த பிள்ளைங்க பின்னாடி பயலுக நாய் மாதிரி சுற்றிக்கிட்டு திரிதாங்கன்னு. ஆனால் அந்த சுகம் இருக்கே, கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காது. இவ்வளவு ஏன், உன் மேலே காதல் வந்த பிறகுதான் எனக்கு கனவே வர ஆரம்பிச்சிருக்கு.
அன்னைக்கு நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. அதுக்காக நீங்க சொல்லதுக்குலாம் என்னால் தலையாட்ட முடியாது. எனக்கு இந்த காதல் அது இதெல்லாம் பிடிக்காது.
உண்மையை சொல்லு, என்ன உனக்கு பிடிக்கல? எங்க நிமிந்து பார்த்து சொல்லு.
பிடிக்கல போதுமா?
உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது தான் பொம்பளைங்க வழக்கம்னு கேள்விதான் பட்டிருக்கேன். ஆனால் இப்போதான் நேரில் பார்க்கேன்.
இங்க பாருங்க, நீங்களா மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு லூஸ் மாதிரி போலம்னா அதுக்கு நானா பொறுப்பு?
ஏய், லூசு தாண்டி. கூடவே இருந்தவன் தலையே இல்லாமல் முண்டமாக கடந்தப்ப கூட நான் கலங்குனதில்லை. ஆனால் பிடிக்கலன்னு இப்போ ஒரு வார்த்தை சொன்ன பாத்தியா? என்னடா வாழ்க்கை இதுன்னு தான் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உன்னை காதலிச்ச பிறகு தாண்டி வாழணுங்கிற ஆசையே வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் லீவ் முடிஞ்சிருச்சேன்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை. ஆனால் இப்போ வலிக்குது.
நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்னு மலையிலேருந்து குதிச்சோ இல்லை மருந்து குடிச்சோ செத்து போயிடுவோன்னு மட்டும் நினைச்சிடாத. உன்னை சேராம இந்த கட்டை தீயில போட்டாலும் வேகாது. சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்லுதம்னு நினைக்காத. நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன். வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் அது உன் கூட தான். அது ஒரு யுகமா இருந்தாலும் சரி, ஒரு பொழுதா இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்துல நீதான் என் பொண்டாட்டி. இந்த ஜென்மத்துல நீதான் என் பொண்டாட்டி. இந்த குளிர், காற்று, மலை, மேகம், தென்றல், காடு எல்லாமே அவளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சு, இயற்கையே காதலர்களுக்கான தூதுவர்கள் தான். அப்போ அவள் காலேஜ் போயிட்டு இருந்தா. மனசுக்குள்ள ஆயிரம் கற்பனைகள். ஆயிரக்கணக்கான மைல் தூரத்தில் நான் இருந்தாலும் அவள் என் கூடவே இருந்தா. துப்பட்டாவில் இருந்த அவளோட வாசனை எனக்குள்ளே என்னென்னமோ பண்ணுச்சு.
யோ பாண்டியா வாரோம்.
ஆமா பாண்டியா.
ஈபிக்காரனு சும்மா இருக்கானுங்களா? சும்மா சும்மா கரண்ட்டை பிடிங்கி விட்றானுங்களே. ம், அப்பா சூப்பர் காற்று. கொஞ்ச நேரம் உட்காந்து காற்றை வாங்கிட்டு போவோம். அம்மா அம்மம்மா யா. ம்,
என்ன தலைவர் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
வாங்க தம்பி. ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தேன். டாப்புன்னு சும்மா கரண்ட் போயிடுச்சு. சும்மா சும்மா போயிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலாம்னு வந்தேன்.
அப்போ மொத்தத்தில் சும்மா தான் இருக்கிய? அப்ப இந்த அரசியல் இருக்கிறதெல்லாம் சும்மா தானா?
இல்ல நான் சொன்ன சும்மா வேற, இந்த சும்மா வேறல. சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுதே?
சும்மா இருக்கலன்னு கேட்டா சும்மா சும்மா கோவப்படுது.
சொல்லிட்டு இருக்க சும்மா சும்மா.
ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா இந்த வழியா வந்துகிட்டு இருந்தேன்.
சரி
பார்த்தா சும்மா உட்கார்ந்து இருந்தாரு. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டா சும்மா சும்மா கோவப்படுதாரு.
கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு.
இல்ல நீயும் சும்மாவா? ஐயோ உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சப்பா. சை
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு,
என்னன்னே தெரியல.
இது யாரு?
தலைவரா தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம். சும்மாவே பாத்துருவோம். சொல்லுங்க தலைவரே.
சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுவாளே. போ போ போ. எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்து போகல. எல்லாம் போல சும்மா
சும்மா தான் இருக்கும்.
ஐயா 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 சாப்பிட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
சும்மா தான் இருக்கேளா?
இல்ல நான் சும்மா இருக்கணும் உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணு இல்ல, நான் வீட்டுல சும்மா தான் இருந்தேன் தலைவா.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மா?
ஆமா. இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா? இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
இல்ல நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கச்சேரியும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூடிட்டு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போக முடியல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க. சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே
சும்மா விடலையா? இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
செருப்பு அடிக்காரு. என்ன தலைவா?
இல்ல செருப்பு தூக்கி போட்டு போ.
சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே. இந்த வருது.
பாத்து படாத எடுத்து போடு.
சரியா பாட்டுனா தலைவா.
சரி, இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலா வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும்.
என்னதாயி உடம்புக்கு எதுவும் முடியலையா?
அது ஒண்ணுல பட்டு அத்தைக்கு திடீர்னு இடுப்பு பிடிச்சுக்கிச்சு.
என்னதாயி உனக்கு எப்ப பார்த்தாலும் இடுப்பு பிடிச்சுக்கிடுது? சரி சரி உட்காரு, கம்பு வெட்டிக்கிட்டு வரேன்.
ம் சரி பொண்ணத்து. பட்டாளம், ஏ பட்டாளம், எதுக்கு இப்படி பேந்த பேந்த முழிக்கீங்க? உங்ககிட்ட கொஞ்ச நேரம் நிறைய பேசணும். மலை கோயிலுக்கு வாங்க. சட்டையை கழட்டுங்க.
ஏய்
சொன்னதை செய்யுங்க. போதும் போதும்.
ம், அன்னைக்கு சரியா பார்க்கல, அதான். ஆமா, அசாம்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ச்சே,
என்ன பட்டாலும் இப்படி இருக்கீங்க? ஒன்பது மாசம் பதினாறு நாள் கழிச்சு ஒரு பொட்ட புள்ளைய பார்க்க போறமே, அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு தோணல? ஹம், அப்படி என்னதான் அந்த மிலிட்டரியில சொல்லி கொடுத்தாங்களோ?
ஆ, இதெல்லாமா மிலிட்ரியில் சொல்லி கொடுப்பாங்க?
அப்ப பச்சை குத்ததுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாங்களாக்கும்? சும்மா பச்சையை குத்தி நெஞ்சுக்குள்ள வச்சுக்கிட்டா மட்டும் போதாது, கொஞ்சம் பொறுப்பும் வேணும். ஆமா, தம்மு தண்ணி இந்த பழக்கம்லாம் இருக்கா?
ஆ?
இருந்தாலும் இன்னியோட விட்டுருங்க.
ம்.
ஏன்னா தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டதே தப்பு, வாழ்க்கைய ஓட்டது எவ்வளவு பெரிய தப்பு. அதுலயும் இந்த தம்மு இருக்கே, போனா நாத்து அடிக்கும். அதெல்லாம் எப்படிதான் குடிக்காங்களோ? இந்த லட்சணத்துல மூக்கு வழியா வேற புகைய விடுதாங்க. இதெல்லாம் எனக்காக இல்ல, நாளைக்கு பிறக்க போற நம்ம குழந்தைய அதை பாதிச்சிடக்கூடாது பாத்தீங்களா, அதுக்காக தான். அன்னைக்கு ஏதோ சொன்னீங்களே, இந்த ஜென்மத்துல நீ தான் என் பொண்டாட்டின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்க அண்ணனுக்கு நீங்க தான் மாப்பிள்ள.
அன்னைக்கு நான் அவ்வளோ சொல்லும் போது மாட்ட மாட்டேன்ட்டு போனேன். பிறகு எப்படி இப்போ மட்டும்?
இன்னைக்கு நான் உசுரோட இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். இந்த உசுரை உங்களுக்கே கொடுக்கறது தானே நியாயம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.